தரணி எங்கும் காணப்படும் மீனராசி தமிழ் நண்பர்களுக்கு இனிய காலை வணக்கம். நாம் நமது மீனராசிக்காக மட்டுமே தனித்துவமாக ராசி பலன்களை இங்கு வழங்கி வருகிறோம். உங்களுக்கு மற்ற ராசிகளுக்கான தினப்பலன்கள் வேண்டுமானால் கீழே டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் மற்ற ராசிகளுக்கு லிங்க் நான் கொடுத்துள்ளேன். கிளிக் செய்து நீங்கள் பார்த்து கொள்ளலாம். இன்றைய தினம் பன்னிரெண்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று திங்கட்கிழமை. தமிழ் தேதியில் பிலவ வருடம் ஆனி மாதம் இருபத்தி எட்டாம் நாள். சூரிய உதயம் காலை ஐந்து மணி ஐம்பத்தி ஒன்பது நிமிடம். இன்றைய நல்ல நேரம் காலை ஆறு மணி பதினைந்து நிமிடம் முதல் ஏழு மணி பதினைந்து நிமிடம் வரை. பிற்பகல் மூன்று மணி முதல் நான்கு மணி வரை. கௌரி நல்ல நேரம் காலை ஒன்பது மணி பதினைந்து நிமிடம் முதல் பத்து மணி பதினைந்து நிமிடம் வரை. மாலை ஏழு மணி முப்பது நிமிடம் முதல் எட்டு மணி முப்பது நிமிடம் வரை. ராகு காலம் காலை ஏழு மணி முப்பது நிமிடம் முதல் ஒன்பது மணி வரை. குளிகை காலம் பிற்பகல் ஒரு மணி முப்பது நிமிடம் முதல் மூன்று மணி வரை. யமகண்டம் காலை பத்து மணி முப்பது நிமிடம் முதல் பன்னிரண்டு மணி வரை. திதி இன்று காலை எட்டு மணி நான்கு நிமிடம் வரை துதியை, பின்பு திருதியை. நட்சத்திரம் இன்று அதிகாலை ரெண்டு மணி ஐம்பத்தி மூணு நிமிடம் வரை பூசம், பின்பு ஆயில்யம். சந்திராஷ்டமம் பூராடம் மற்றும் உத்திராடம் நட்சத்திரங்கள். சூலம் கிழக்கு, பரிகாரம் தயிர். இன்றைய கிரக நிலவரம்: ரிஷபத்தில் ராகு, மிதுனத்தில் சூரியன் புதன், கடகத்தில் செவ்வாய் சுக்கிரன் சந்திரன், விருச்சிகத்தில் கேது, மகரத்தில் சனி, கும்பத்தில் குரு. இன்றைய தின மீனராசி கிரக நிலைகளை காணும் பொழுது ஐந்தாம் இடத்திலே ஐந்து குடையவன் ஆட்சி பலம் பெற்றுள்ளார். இரண்டு ஒன்பது குடையவர்களும் ஐந்தாம் இடத்தில் இணைந்துள்ளனர். நாலு ஏழு ஆகிய வீடுகளுக்கு அதிபதியான புதன் நாலாம் இடத்தில் ஆட்சி பலம் பெற்றுள்ளது. மேலும் குருவின் பார்வையையும் பெறுகிறது. இன்றைய தினம் உங்கள் மனதிற்கு இனிய ஒரு நல்ல நாளாக அமையப்பெறுகிறது. இன்றைய தினம் உங்களது அலுவலகத்தில் வேலை பளுக்கள் அதிகரித்தாலும் பொறுப்புகள் புதிதாக கூடினாலும் உங்களுக்கு மன மகிழ்ச்சி ஏற்படும். ஏனென்றால் உங்களது மதிப்பும் மரியாதையும் இன்று செல்வாக்கும் அலுவலகத்தில் உயர்கிறது. இன்றைய தினம் நீங்கள் பொழுதுபோக்குகளில் அதிக கவனம் செலுத்துவீர்கள். இன்றைய தினம் உங்களது உறவினர்கள் மற்றும் நண்பர்கள் மத்தியில் உங்களுக்கு ஒரு நல்ல புகழான செல்வாக்கான நிலை ஏற்படும் நாள். இன்றைய தினம் பதவி உயர்வு பெறுவதற்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக உள்ளன. இன்றைய தினம் நீங்கள் நீண்ட நாட்களாக கைமாற்றாக கொடுத்த பணம் வராமல் இருந்தால் இன்று வசூலாகும் நாளாக அமையும். இன்றைய தினம் தொழிலில் வளர்ச்சி உங்கள் எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யும் வகையில் சிறப்பாக இருக்கும். மாணவர்களுக்கு இன்று கல்வியில் நல்ல ஒரு முன்னேற்றமும் வளர்ச்சியும் காணப்படும். இன்றைய தினம் நீங்கள் உங்கள் குழந்தைகளின் எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்து அவர்களை மகிழ்ச்சியடை செய்வீர்கள். இதனால் உங்களது குடும்ப ஒற்றுமை, மகிழ்ச்சி ஆகியவை அதிகரித்து சண்டை சச்சரவு இல்லாத ஒரு சூழ்நிலை ஏற்படும்.
குழந்தை பாக்கியம் இல்லாத நபர்களுக்கு இப்பொழுது குழந்தை பாக்கியம் உண்டாகக்கூடிய யோகமான நாளாக அமைகிறது. இன்றைய தினம் நீங்கள் முக்கிய புள்ளிகள் அல்லது விஐபிகளின் தொடர்புகள் கிடைக்கப் பெறுவீர்கள். இன்றைய தினம் அவர்கள் மூலமாக நீங்கள் உங்களுக்கு வேறிய காரியங்களில் சிறப்பான வெற்றிகளை பெற முடியும் ஒரு அற்புத நாளாக அமைகிறது. நமது மீனராசி தமிழ் நண்பர்களின் நட்சத்திர ரீதியான பலன்களை இப்போது காணலாம். அதற்கு முன்னர் நமது மீனம் டுடே ராசி பலன் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு ஒத்துழைப்பு தந்து நமது சேனலை மென்மேலும் வளர உறுதுணையாக இருக்கும் அனைத்து சப்ஸ்கிரைபர்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். ஒருவேளை நீங்கள் புதியவராக இருந்தால் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பெல் பட்டனை அழுத்தி ஆல் என்ற பட்டனை அழுத்தி விடுங்கள். இதனால் நமக்கு சிறந்த மோட்டிவேஷனாக இது அமையும். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் இன்று பணம் சம்பாதிக்கும் வழிகளை தேடுவீர்கள். இன்றைய தினம் புதிய வேலை எப்படியில் உங்களுக்கு கிடைக்கப் பெறும் அற்புதமான நாளாக உள்ளது. உத்தரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் இன்று உங்களது குடும்ப மகிழ்ச்சிக்காக வேண்டியதை செய்து கொடுக்க வேண்டிய நாளாக உள்ளது. உங்களது குடும்ப உறுப்பினர்களின் தேவைகளை நீங்களாகவே அறிந்து பூர்த்தி செய்வீர்கள். இதுவே உங்களது குடும்ப உறுப்பினர்களின் மன மகிழ்ச்சிகளை அதிகரித்து சிறப்பான வாழ்க்கையை அமைய உதவும். ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் இன்று தொழிலில் நல்ல லாபங்கள் கிடைக்கப் பெறுவீர்கள். பண வரவுகள் அதிகரிக்கும். முயற்சிகளில் சிறந்த வெற்றிகளை பெறுவீர்கள். இன்றைய தினத்தை மேலும் சிறப்பானதாக மாற்ற நீங்கள் அணிய வேண்டிய அல்லது பயன்படுத்த வேண்டிய உங்களின் அதிர்ஷ்ட நிறம் சிகப்பு. இன்று உங்களின் அதிர்ஷ்ட எண் ஏழு. நன்றி நண்பர்களே. நமது மீனம் டுடே ராசிபலன் சேனல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்து கொண்டு உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்து விடுங்கள். இன்றைய தின rasi palangal மற்றும் நேற்றைய தின rasi palangal உங்களுக்கு எவ்வாறு பயனளித்தது என்பதை அறிய நாங்கள் ஆவலாக உள்ளோம். எனவே அதனை கமெண்ட் செக்ஷனில் தெரிவியுங்கள். உங்களின் அன்பும் ஆதரவும் எங்களுக்கு என்றும் முக்கியமாக தேவைப்படுகிறது. எனவே நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பெல் பட்டனை அழுத்தி ஆல் பட்டனையும் அழுத்தி விடுங்கள். மீண்டும் நாளைய ராசி பலன்களுடன் உங்களை புதிய வீடியோவில் சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.